Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணுற சிஸ்டர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று பஞ்சமி பூஜை பண்ணியிருந்தேங்க. அந்த பூஜையோட விளக்கெல்லாம் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தான் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் இன்றைக்கி காலையில் எடுத்தேன். எடுத்து எல்லாத்தையும் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டேங்க. கால் படாத இடத்துலையோ இல்லை தண்ணிலேயோ போடணும்னு சொன்னாங்க. அதனால் நான் தனியாக ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கிட்டேன். காலையில் எப்பவும் போல் எந்திரிச்சு வாசல் பெருக்கி கோலம்லாம் போட்டாச்சுங்க. இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்தத்தோட 40வது நாள் மண்டேங்க. இன்றைக்கி தட்டெல்லாம் காலையில் தான் வாஷ் பண்ணி எல்லாம் குங்கும மஞ்சள்லாம் வச்சு ரெடி பண்ணிக்கிட்டேன். வாசலுக்கும் நல்லா அழகாக ஒரு விளக்கேற்றி பூவெல்லாம் வச்சாச்சு. பிரசாதத்துக்கு இன்றைக்கி பால் தான் வச்சுருந்தேன். இன்றைக்கி நான் ஒரு 4:45 5 மணிக்கெல்லாம் முடிச்சிட்டேங்க பிரம்ம முகூர்த்த பூஜை. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நேற்று பண்ண பூஜையும் ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. நீங்கள் யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.
ब्रह्माण्डमण्डला चम्पकाशोकपुन्नागसौगन्धिकलसत्कचा कुरुविन्दमणिश्रेणिकनत्कोटीरमण्डिता अष्टमी चन्द्रविभ्राजदलिकस्थलशोभिता मुखचन्द्रकलङ्काभमृगनाभिविशेषका वदनस्मरमाङ्गल्यगृहतोरणचिल्लिका वक्त्रलक्ष्मीपरिवाह चलन्मीनाभलोचना नवचम्पकपुष्पाभनासा दण्डविराजिता ताराकान्तितिरस्कारी नासाभरणभासुरा कदम्बमञ्जरी क्लुप्तकर्णपूरमनोहरा ताटङ्कयुगलीभूततपनोडुपमण्डला पद्मरागशिलादर्शपरिभाविकपोलभूः नवविद्रुमबिम्बश्रीन्यक्कारी रदनच्छदा शुद्धविद्याङ्कुराकारद्विजपङ्क्तिद्वयोज्ज्वला कर्पूरवीटिकामोदः समाकर्षद्दिगन्तरा निजसल्लापमाधुर्य विनिर्भर्सितकच्छपी मन्दस्मितप्रभापूरमज्जत्कामेश मानसा अनाकलितसादृश्य चुबुकश्रीविराजिता कामेशबद्धमाङ्गल्यसूत्रशोभितकन्धरा कनकाङ्।